عليه وسلم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والقرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இம்மண்ணில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நமக்கு சொல்லித் தந்த ஃபர்லான விஷயங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நமக்கு போதித்து கொடுத்த சுன்னத்தான நடைமுறைகள், இம்மண்ணில் வாழும் காலம் எல்லாம் குர்ஆன் ஹதீஸை முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக எல்லாம் உள்ள இறைவன் நம் எல்லோருக்கும் நல்ல நசீபை ஏற்படுத்தி தருவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இம்மண்ணில் வாழும் காலம் எல்லாம் சதா இந்நேரமும் அல்லாஹ்வினுடைய அன்பு, அல்லாஹ்வினுடைய நேசம் நமக்கு எப்போதும் இருக்க வேண்டும். ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இறைவனை பற்றி உண்டான சிந்தனை மூன்று விதமான உணர்வுகள் ஏற்படும் என்பதாக நேற்று நாம் சொன்னோம். ஒரு முஸ்லீமை பொறுத்தவரை நாமெல்லாம் முஸ்லீம், நாமெல்லாம் முஃமின் அப்படின்னு நாம் சொல்லிக்கிறோம். அப்துல் காதராக, அப்துல் ரஹீமாக, அப்துல் ரஹ்மானாக, இப்படி நான் முஸ்லீமுடைய பெயரை வைத்துக்கொண்டு நான் ஒரு முஸ்லீமாக முஃமீனாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறோமே ஒழிய, ஆனால் அல்லாஹ்வினுடைய நேசத்தை, அல்லாஹ்வினுடைய உண்மையான அன்பை புரியாதவர்களாக அல்லது அல்லாஹ்வினுடைய அன்பை அடைவதற்கான உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொள்ளாதவர்களாக நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நம்முடைய தாய் தந்தை, உறவினர்கள், நண்பர்கள், இவர்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு விருப்பத்தை கூட அல்லாஹ்விடத்தில் நாம் அல்லாஹ்வை நாம் நேசிக்கிறோம், ரசூலின் மீது உண்டான அன்பை வெளிப்படுத்துகிறோம், ஆஷிகே ரசூலாவாக நம்ம இருக்கிறோம் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம். ஆனால் உண்மையாக அல்லாஹ்வினுடைய அந்த அன்பினுடைய வெளிப்பாடு நம்முடைய வாழ்க்கையில் இருக்குதா அப்படின்னா அது ஒரு சின்ன கேள்விக்குறியாக நம்ம தான் இருக்கும். இன்னைக்கு நிறைய பேர் தொழுகையாளிகளாக தொழுகைக்கு வரக்கூடிய தொழுகையாளிகள் எத்தனை நபர்கள் அல்லாஹ்வின் மீது உண்டான நேசத்தால் இன்னைக்கு தொழுகைக்கு வர்றோம்? நான் இன்னைக்கு 5 நேரம் தொழுதுட்டேன், இன்னைக்கு நான் சுபுடைய தொழுகையை ஃபஜருடைய தொழுகையை நான் தொழுதுட்டேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எத்தனை நபர்கள், ஒரு 100 பேர் வர்றாங்க அப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு ஒரு வக்துக்கு 100 பேர் வர்றாங்க அப்படின்னு சொன்னால், அந்த 100 நபர்களில் எத்தனை நபர்கள் அல்லாஹ்வினுடைய நேசத்தால், நான் அல்லாஹ்வை நேசிக்கிறேன், அல்லாஹ் என்னை நேசிக்கிறான், எனவே இறைவனுக்காக இறைவனுடைய அன்பை அடைவதற்காக வேண்டித்தான் நான் தொழுகைக்கு வர்றேன், அல்லாஹுக்காக வேண்டித்தான் நான் தொழுகைக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் சொற்பமானவர்கள் மட்டும்தான். இல்லை, நான் அல்லாஹுக்காக வேண்டித்தான் தொழுகைக்கு வர்றேன் அப்படின்னு காரணங்களை சொல்லலாம். ஆனால் இன்னைக்கு சர்வ சாதாரணமாக நிறைய நபர்கள் பேசக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னா, நாம் நிறைய தொழுகிறோம், நம்ம நிறைய நோன்பு வைக்கிறோம், எல்லாமே செஞ்சுட்டு தானே இருக்கிறோம், என்னத்தை செஞ்சாலும் நம்மளுடைய வாழ்க்கை இன்னைக்கு இப்படித்தானே இருக்கு, நானும் தொழுகிறேன், அல்லாட்ட துவா கேட்குறேன், எல்லாமே செய்யறேன், ஆனால் என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கு, அப்புறம் என்னத்தை தொழுது, அப்புறம் என்னத்தை நோன்பு வச்சு, அல்லாஹ் நமக்கு இப்படித்தானே நடக்கணும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறான் அப்படின்னு யாராவது சொன்னால் அவர்கள் ஒன்னா நம்பர் முட்டாள். அல்லாஹ் இப்படித்தான் எனக்கு ஏற்படுத்தி வச்சிருக்கிறான், அதனால நான் தொழுது என்ன பலன், நோன்பு வச்சு என்ன பலன், நானும் அல்லாட்ட தொழுது தொழுது கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், நோன்பு வச்சு கேட்கறேன், துவால கேட்கறேன், எல்லாமே கேட்டுட்டு தான் இருக்கிறேன், ஆனால் அல்லாஹ் எனக்கு எதுவுமே தர்றதில்லை. நீங்கள் கேட்ட உடனே அல்லாஹ் கொடுக்கணும், அல்லாஹ் சொன்னதும் நாம் செய்யறோமா, அல்லாஹ் சொன்ன விஷயத்தை நாம் முழுமையாக செய்கிறோமா? அல்லாஹ்வினுடைய வார்த்தைகளுக்கு கட்டுப்படாத நாம நம்முடைய வார்த்தைகளுக்கு அல்லாஹ் கட்டுப்படணும் அப்படின்னு நினைச்சா அது மிகப்பெரிய முட்டாள்தனம். முதல்ல அல்லாஹ் என்ன சொல்லி இருக்கிறானோ அதை நாம செய்யணும். அதை நாம செய்ய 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 நம்மை அறியாமல் நமக்கு தேவையான எல்லா விதமான பூர்த்தியான எல்லா விதமான தேவைகளையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்து விடுவான். அப்பதான் அல்லாஹ்வினுடைய உண்மையான அந்த நேசத்தை நம்மளால உணர முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட அல்லாஹ்வை நேசித்த காரணத்தால் தான் தொழுகையில ஒரு விதமான இன்பத்தை அவர்கள் உணர்ந்தார்கள். தொழுகையில இன்பத்தை நம்ம உணர்ந்தா மட்டும்தான், அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, குர்ரத்து ஐனி ஃபிஸ்ஸலா, எனக்கான கண் குளிர்ச்சி, என்னுடைய சந்தோஷமே தொழுகை தான் அப்படின்னாங்க. என்னுடைய சந்தோஷமே, என்னுடைய மகிழ்ச்சியே, என்னுடைய கண் குளிர்ச்சியே எல்லாமே தொழுகை தான் அப்படின்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படி நபிகள் நாயகம் அவர்கள் அல்லாஹ் இப்படி நிறைய இபாதத்துடைய விஷயத்துல, தொழுகையுடைய விஷயத்துல தங்களை பக்குவப்படுத்தி கொண்ட காரணத்தால் தான் முழுமையாக அல்லாஹ்வினுடைய நேசத்திற்குரிய ஒரு நபியாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அப்படிப்பட்ட மிகப்பெரிய அந்தஸ்தை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தார். அந்த அளவுக்கு இல்லாவிட்டா கூட நாம முறையாக நாம அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, அதுவும் குறிப்பாக தொழுகையுடைய விஷயத்துல நாம சரியாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்கா அல்லாஹுவினுடைய நேசம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே ஒரு அல்லாஹுவின் நேசம் ஒருவரை நற்காரியங்களை செய்ய தூண்ட வேண்டும் என்பதாகத்தான் அல்லாஹ் நமக்கு குர்ஆன்ல நமக்கு சொல்லித் தருகிறார். வயுத்இமூன தஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீன வ யதீம வ அசீரா. ஒரு மனிதன் அல்லாஹ்வின் மீது உண்டான பிரியத்தினால், அல்லாஹ்வின் மீது உண்டான அன்பினால், நேசத்தினால் அல்லாஹ்வை ஒருவர் நேசிக்கிறான் என்று சொன்னால் அவன் ஏழைகளுக்கு, அனாதைகளுக்கு, யாரெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ, யாரெல்லாம் சிரமப்படுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா எல்லா விதமான வாய்ப்புகளையும் விசால தன்மைகளை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தருகிறார். நம்ம செய்யறோமே ஆனால் கிடைக்க மாட்டேங்குதே, முழுமையாக நம்பிக்கையோட செய்யறதில்லை. நம்ம செய்யறோம், தொழுகிறது பெரிய விஷயம் அல்ல. ஏன்னா இது தொழுகை கடமையாக்கப்பட்ட மாதத்திலேயே நம்ம உட்கார்ந்துருக்கோம். தொழுகை எப்போது கடமையாக்கப்பட்டது? ரஜபு மாதத்துல தான் கடமையாக்கப்பட்டது. ரஜபு மாதத்துல தான் புனிதமான மிஅராஜுடைய அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை சந்தித்த அந்த நாளை, தொழுகை கடமையாக்கப்பட்ட நாளை, அந்த புனிதமான மிஅராஜுடைய இரவை அல்லாஹ் இந்த ரஜப மாதத்திலே தான் அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஏறத்தாழ இன்னும் ஒரு வாரத்தில் அடையக்கூடிய அந்த புனிதமான மிஅராஜுடைய இரவு. எனவே இப்படியெல்லாம் தொழுகை கடமையாக்கப்பட்ட இந்த மாதத்தில் நாம் இருக்கக்கூடிய நாம தொழுகையுடைய விஷயத்தில் நாம கொஞ்சம் அக்கறையோடு நடந்து கொண்டால் நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய நேசம் நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. எனவே உலகத்தில் வாழும் காலம் எல்லாம் முழுமையாக அல்லாஹ்வினுடைய அன்பை அடையக்கூடிய நன்மக்களாக எல்லாம் உள்ள இறைவனும் எல்லோருக்கும் அந்த நல்ல நசீபை ஏற்படுத்தி தருவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத்
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.